அந்த முதல் பாவம் என்ன என்னன்னா, புருஷனை தலையாக உண்டாக்கிட்டார், அவனுக்கு தான் எல்லாம் சொல்லி கொடுத்தார், அவன் தான் மனைவிக்கு சொல்லி தரணும் எல்லாத்தையும். அப்போ பிசாசு வந்து அவள்கிட்ட பேசுகிறான். ஆதியாகமம் மூணாம் அதிகாரத்தில் அந்த கதையை வாசித்தீங்கன்னா, பிசாசு வந்து ஏவாள்கிட்ட பேசுகிறான். பேசினோடனே சொல்கிறான், இல்லை இல்லை நீ புசிக்கவே புசிக்கலாம், கடவுள் புசிக்க வேணாம்னு சொன்னாரா, நீ புசிக்கலாம், சாகவேன்னு சொல்கிறாரா, சாகவே மாட்டேன், புசிக்கலாம் அப்படின்றான். ஆப்போசிட்டாக சொல்கிறான், பிளண்டாக பேசுகிறான். கடவுள் சொன்னதுக்கு ஆப்போசிட்டாக சொல்கிறான். உடனே பேசணும், இல்லையே என் புருஷன் சொல்லியிருக்காரு புசிக்கக்கூடாதுன்னு, கடவுள் சொன்னாருன்னு சொன்னார், புசிக்கக்கூடாது, எல்லா மரத்தின் கனியும் புசிக்கலாம், இந்த ஒரு மரத்தின் கனியை புசிக்கக்கூடாதுன்னு சொன்னார், இரு என் புருஷனை கேட்டுறேன்னு கூப்பிட்டு கேட்டுருக்கணும். ஏன்னா அவன் தான் அத்தாரிட்டி, அவனுக்கு தான் தெரியும் ஒரிஜினலாக. கேட்டவன் அவன் தான். அவனை கேட்டிருந்தாலே பிரச்சனை வந்திருக்காது, பாவத்தில் விழுந்திருக்க மாட்டாங்க. அவனை கூப்பிட்டு ஏன் ஏன் இந்த ஆள் வந்து புசிக்கலான்றான், ஒன்றும் ஆகாதுன்றான், இன்னும் கேட்டால் கடவுளை மாதிரி மாறிடுவேன்றான், ஒன்றும் ஆகாது நீ புசிக்கிறான், நீ சொல்கிற கடவுள் சொன்னார் புசிக்க வேணான்னு, எது கரெக்டு சொல்லு அப்படின்னு கேட்டிருந்தா பிரச்சனையை தடுத்திருக்கலாங்க. அங்கே பண்ண தப்பம் குற்றம் என்ன தெரியுமா? அவள் வந்து அவன் என்ன கேட்கறது, நானே தலைமைத்துவத்தை எடுத்துக்கொள்கிறேன், அவனுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தையும் உரிமையும் நான் எடுத்துக்கொண்டு அவனை போல நான் இயங்கிக் கொள்கிறேன், அவன் தேவையில்லை, நானே தீர்மானிக்கலாம் அப்படின்னு சொல்லி தீர்மானிச்சா பாருங்க, அதுதான் அங்கே பாவம் ஆயிடுச்சு. அதான் பிரச்சனை. அதனால தான் அதுக்கு பிறகு ஆண்டவர் வந்து பேசும்போது சொல்றார், சரி நீ இப்படி பண்ணிட்ட, அவனுடைய ரோலை நீ எடுத்துக்கலான்னு பார்த்துட்டு, நான் இப்படி வச்சிருக்கேன், அவனுக்கு ஒரு ரோல் கொடுத்துருக்கேன், உனக்கு ஒரு ரோல் கொடுத்துருக்கேன், உன் ரோலில் நீ இருந்திருக்கணும், அவனுடைய பங்கு நான் என்ன கொடுத்தனோ, அவனுக்கு என்ன உத்தரவாதம் கொடுத்தனோ அதை வந்து நீ எடுத்துக்க பார்த்துட்டு எடுத்துக்கிட்ட, அதான் பாவம். நீ சூஸ் பண்ணிட்ட, அப்படி நீ இப்படி தெரிந்து கொண்ட, உன் பாதையை தெரிந்து கொண்ட, இனிமே இப்படி தான் வாழ போற நீ. ஏன்னா அந்த புத்தி வந்துருச்சே, அது இனிமே போகாது அந்த புத்தி, இனிமே அப்படி தான் இருக்க போகிற. உனக்கு பிறக்கிற குமாரத்திகள், உனக்கு வர்ற பின்வர்ற சந்ததிகளும் இப்படி தான் இருப்பாங்க. உன் ஆசை உன் புருஷனை பற்றி இருக்கும், அவன் உன்னை ஆண்டு கொள்வான். இது நல்ல ஆசை இல்லை. ஏன்னா பாவத்தில் விழுந்ததன் மூலமாக ஏற்பட்ட விளைவை சொல்லிட்டு இருக்கிறார். அது எப்படி நல்லதாக இருக்க முடியும்? ஏதோ ஒரு கெடுதியை சொல்றாரு. உன் ஆசை அவனை பற்றி இருக்கும்னா அவனை கண்ட்ரோல் பண்றதுக்கு நீ ஆசைப்படுவே, அவனுடைய பதவிக்கு ஆசைப்படுவே, அவனுக்கு கொடுக்கப்பட்ட உரிமைகளை நீ எடுத்துக்கொள்ள வேணும்னு ஆசைப்படுவே, அவனுடைய ரோல் அவன் செய்ய வேண்டிய காரியத்தை நான் செய்யணும், அவன் தேவையில்லை நானே செஞ்சுக்கிறேன்னு ஆசைப்படுவேன், நீ அதிகாரம் செலுத்த ஆசைப்படுவே, அவனுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை நான் எடுத்துக்கலாம்னு ஆசைப்படுவேன். அவன் உன்னை ஆண்டு கொள்வான். அவன் ஆண்டு கொள்ளணும். எப்படி ஆண்டு கொள்ளணும்? பராமரிக்கணும், பாதுகாக்கணும், போஷிக்கணும், அன்பு காட்டணும். அப்படி ஆள வேண்டியவன் அவன். இப்போ நல்ல விதத்தை அந்த அந்த ஆண்டு கொள்ளுதல சொல்லல, இது கெடுதியாச்சே. இது கொள்வானா கெட்ட விதத்தில் ஆண்டு கொள்வான், உன்னை நசுக்குவான், உன்னை ஒடுக்குவான். எப்படி ஆயிடுச்சு பாருங்க, இல்லாத கோளாறுலாம் வந்துருச்சு.